ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் அப்துல்லா. karpom Kadalalavu YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இது ஒட்டுமொத்த தமிழகத்துக்கான வானிலை முன்னறிவிப்பு. வானிலை குறித்த அப்டேட்டுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்கள் மொபைலுக்கே நேரடியாகவே வரும். தமிழ்நாட்டில் கடந்த 24 மணி நேர மழைப்பொழிவை பொறுத்தவரையில் அதிகபட்சமாக மதுரை மாவட்டம் பேரையூரில் 10 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கிறது. அதே போன்று விருதுநகர் மாவட்டம் மற்றும் கொடைக்கானல் மலைப்பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், கோயம்புத்தூர் மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் ஒரு சில இடங்களையும் மழை பதிவாகியிருக்கின்றது. வானிலை அமைப்பை பொறுத்தவரையில் அரபிக்கடலில் லட்சத்தீவு மற்றும் மாலத்தீவு இடைப்பட்ட பகுதியில் ஒரு காற்று சுழற்சி நீடித்து வருகிறது. அது ஒரு நீண்ட நெடிய ஒரு ரெண்டுக்கும் ஒரு இணைப்பை போன்று ஏற்படுத்தி நீண்டு இருக்கிறது. அரபிக்கடலில் நீண்டு இருக்குது. இதன் காரணமாக ஒட்டுமொத்த கேரளாவுக்கும் மற்றும் கர்நாடக கடலோர பகுதிகளுக்கும் உள்பகுதிகளுக்கும் ஆங்காங்கே மழையை தந்து கொண்டு தான் இருக்கிறது. இதன் காரணமாகத்தான் நேற்றைய தினம் தமிழகத்தோட மேற்சொன்ன பகுதிகளையும் மழை பதிவாகியிருக்கிறது. என்னுடைய கடந்த வீடியோவில் வரக்கூடிய 7, 8 தேதிகளில் தமிழகத்தில் மீண்டும் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைவதற்கு வாய்ப்பு இருக்குது, கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. எனவே வேளாண் மக்கள் உங்களுடைய அறுவடை பணிகளை இந்த இடைப்பட்ட நாட்களில் பயன்படுத்தி முடிச்சுக்கிறங்க அப்படிங்கிற ஒரு பதிவை வெளியிட்டிருந்தேன். யாரெல்லாம் அந்த நிலைமையை சூழ்நிலையை புரிஞ்சு இந்த மாதிரி மழை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு அறுவடை பண்ணாங்கன்னு தெரியலை. பட் இப்போ வரக்கூடிய நாட்கள் ஒரு 4 நாட்கள் தமிழகத்துக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. அதிலும் குறிப்பாக 2 நாட்கள் கனமழைக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தவிர்க்க முடியாது. இதில் என்ன ஒரு விந்தையான விஷயம் அப்படின்னா, ஒரு பக்கம் மழை நீர் தேவைப்படுது, அதாவது ரொம்ப லேட்டாக விதைச்சிருப்பாங்க, அவங்களுக்கு தேவைப்படுது. ஆடி மாதம் விதைச்சிருப்பாங்க, அவங்களுக்கு தண்ணி இப்போ தேவையில்லை. கருது அறுக்கணும், இல்லைன்னா அறுத்துக்கிட்டு இருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். இப்போ மழை பெஞ்சால் அவங்க பாதிக்கப்படுவாங்க. இப்போ ராமநாதபுரம் மாவட்டத்தில் பரமக்குடி நயினார்கோவில் ஒன்றிய பகுதிகளில் வந்துட்டு இப்போ மழை பெஞ்சால் விவசாயம் டோட்டல் க்ளோஸ், எல்லாமே தண்ணியில் மூழ்கிடும். அதே நேரம் கடலோர பகுதிகளில் இப்போ மழை தேவை, பொதியாக இருக்குது, பறிஞ்சிக்கிட்டு இருக்குது, தண்ணி தேவை. ஸோ இப்படியான ஒரு அமைப்பில் தான் வந்துட்டு விவசாயமே நடந்துக்கிட்டு இருக்குதுங்கிறனால நம்ம அந்த கால இடைவெளியை பயன்படுத்தி நம்ம அறுவடை பணிகளை முடிச்சுக்கிறணும் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே அறிவுறுத்தியிருந்தேன். இப்போது தமிழகத்துக்கு மீண்டும் மழை தீவிரமடைய இருக்கிறது. வடகிழக்கு பருவமழையோட இறுதிச் சுற்று அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னா, இலங்கைக்கு தெற்கே நிலநடுக்கோடு அருகே ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த காற்று சுழற்சி மாலத்தீவை நோக்கி செல்லாமல் சற்று வடக்கு மற்றும் மேற்காக நகர்ந்து குமரிக்கடலை, இலங்கையை ஒட்டி குமரிக்கடலை அடையும் என்பதால் தமிழகத்துக்கு மீண்டும் கடந்த சுற்று மழையில் பெய்தது போல் ஒரு 2-3 நாட்கள் தொடர்ச்சியான மழைக்கு வாய்ப்பு இருக்கின்றன. தொடர்ச்சியான மழை என்றால் தொடர்ந்து பெஞ்சு கொண்டே இருக்காது, விட்டு விட்டு பெய்யும். ஆனால் ஒரு மழைக்காலம், நம்ம ரொட்டீன் மழைக்காலத்துக்கு நம்ம மறுபடியும் போக போகிறோம், கடைசியாக போக போகிறோம் அப்படிங்கிறத நம்ம நினைவில் வச்சுக்கணும். அதை எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத விவசாயிகள் உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப நீங்கள் திட்டமிட்டுக்கிறங்க. இப்போவே இன்றைக்கே இந்த மழை தீவிரம் அடைஞ்சிடாது, உங்களுக்கு நாளைக்கும் டைம் இருக்குது. இன்று இரவு சென்னை உள்ளிட்ட வடகடலோரம் மற்றும் டெல்டா வரையிலான, சென்னை முதல் நாகப்பட்டினம் வரையிலான கடலோர பகுதிகளில் மழை பெய்யலாம். அதே போல் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிக்கும் மழை பெய்யலாம். இதுதான் இன்றைய இரவு வானிலை. அதே போல் நாளை தினம் பனி விலகியதும் மதியத்துக்கு மேலே ஆங்காங்கே ஆங்காங்கே மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. 7, 8, 9 இந்த 3 நாட்கள் தமிழகத்துக்கு பரவலாக மழைக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மழை ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். என்ன காரணம் அப்படின்னா, இங்கே ஒரு காற்று சுழற்சி இருக்குது, அதே போல் அரபிக்கடலில் ஒரு காற்று சுழற்சி இருக்குது. அப்படிங்கிறதுனால இந்த இரண்டு மேற்கு மற்றும் கிழக்கு காற்றும் சந்திப்பை ஏற்படுத்துவதன் காரணமாகவும் இந்த மழை அமைய இருக்கிறது. எனவே கடலோரங்களில் கனமழையும் சற்று கனமழையும் ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றன. அதே போல் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் சொல்லவே தேவையில்லை, மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கவே செய்கின்றது. அதே நேரம் உள்பகுதியில் மத்திய மாவட்டங்களையும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும். அப்படிங்கிறதால இதுதான் தற்போதைய இந்த வானிலை அமைப்பாக இருக்கிறது. இலங்கையை பொறுத்தவரையில் ஒட்டுமொத்த இலங்கைக்கும் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. தென் கடலோர இலங்கை மற்றும் வடகிழக்கு மாகாணங்களுக்கும் திரிகோணமலை உள்ளிட்ட பகுதிகளுக்கும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் மத்திய பகுதிகளான கண்டி சுற்றுவட்டார பகுதிக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. மன்னார், ஜஃப்னா பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. 10ஆம் தேதி வரையில் இந்த சுற்றுமழை உங்களுக்கு இலங்கை மக்களுக்கு இந்த மழை இருக்குது. எனவே இலங்கையைச் சேர்ந்த மக்கள் உங்களுடைய சூழலுக்கு ஏற்ப அந்த முடிவுகளை, முன்னெச்சரிக்கைகளை இலங்கை வேளாண் மக்கள் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதை இந்த பதிவின் மூலம் நான் அறிவித்துக் கொள்கிறேன். இந்த ஜனவரி 11ஆம் தேதியுடன் வடகிழக்கு பருவமழை அஃபிஷியலாக முடிவடைந்துவிடும் என்று நாம் முடிவுக்கு வரலாம். அதன் பிறகு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய மழைக்கான வாய்ப்பு எதுவும் இல்லை. குளிர்கால மழை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத என்னுடைய நான் அடுத்த பதிவில் வெளியிடுறேன். அதே நேரம் 7, 8, 9, 10, 11ஆம் தேதி அதிகாலை வரையும் இந்த மழை இருக்கும். இந்த மழை பெரிய வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தாது. அப்படியான ஒரு சூழலோ அப்படியான ஒரு தீவிர நிகழ்வாகவோ வங்கக்கடலிலோ அரபிக்கடலிலோ கிடையாது. இது காற்று சுழற்சி தான். மேற்கு மற்றும் கிழக்கு காற்று சந்திப்பை ஏற்படுத்தி மழையை தரும். வெள்ளம் சேதம் ஏற்பட வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. அப்படியான மழைக்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லை. அதிகபட்சமாக கடலோரங்களும் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியிலும் மழை இருக்கும். ரொம்பவே அதிகபட்சமாக 20 சென்டிமீட்டர் எங்காவது பெய்யலாம்.
குறைந்த நேரங்களில் கொட்டி தீர்க்கும் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு சில இடங்களில் மழை பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்தில் 20 சென்டிமீட்டர் 10 சென்டிமீட்டர் அந்த மாதிரி பெஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கலாம். அப்படியான ஒரு சூழலும் இருக்கவே செய்யும். அது கடலோரங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் தான் இந்த வாய்ப்பு இருக்குது, இந்த இரண்டு பகுதிகளுக்கும். மற்ற பகுதிகளில் பெரிதாக அதிகப்படியான மழைக்கான வாய்ப்பு இல்லை. அதிகபட்சமாக 7-8 சென்டிமீட்டர் தான் மற்ற பகுதிகளில் பெய்யும். அதே போல் ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. கிருஷ்ணகிரி, தருமபுரி வரையிலும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. அங்கு தீவிரமான மழைக்கான வாய்ப்பு எதுவும் இல்லை. அதிகபட்சமாக மிதமான மழை பெய்யலாம். கரூர், திருப்பூர், கோயம்புத்தூர் பகுதிகளையும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. திருச்சி உள்ளிட்ட மத்திய மாவட்டங்களுக்கும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. மதுரை, விருதுநகர் உள்ளிட்ட தென் மாவட்டங்கள், தென் உள் மாவட்டங்களுக்கும் ஒரு சில நாட்கள், அதாவது 7, 8 குறிப்பிட்டு சொல்லலாம், அந்த நாட்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. தென் கடலோரம் மற்றும் தென்கோடி முனையில் 11ஆம் தேதி அதிகாலை வரையிலும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. இதுதான் தற்போதைய வானிலை சூழல். 11ஆம் தேதி முதல் இந்த வடகிழக்கு பருவமழை முடிவடையும் என்று நம்மளே ஒரு முடிவுக்கு வரலாம். மீண்டும் ஒரு வானிலை அறிக்கையில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.